சென்ட் ஜான் ஸ்கூல்ல இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டமா இருக்காங்க. சில பேரோட முகத்துல சோகம் இருந்தது, சில பேர் முகத்துல சந்தோஷம் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அப்புறம் பிரீத்தி தான் டாப்பா இருக்கா. அவளோட மற்ற ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் கூட நல்லா வந்திருந்தது. அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் பூஜா, ராகுல் அப்புறம் ஆண்டி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆண்டி பிரீத்தியை கிண்டல் பண்ற மாதிரி சொன்னான்.
பிரீத்தி, நீ ஸ்கூல்ல எப்படியோ டாப்புக்கு வந்துட்ட, அப்படியே எல்லாரையும் நல்லா ஏமாத்திட்டல்ல.
ஆமா, நீ என்ன சொல்ல வர?
மொத்த ஸ்கூலுக்கும் தெரியும் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல் உன்னோட அம்மா தான். கண்டிப்பாக அவங்க எக்ஸாமில் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆண்டி சொன்னதை கேட்டுட்டு ராகுலும் சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
நீ ரொம்ப சரியாக சொன்ன ஆண்டி, எனக்கும் இதுதான் சந்தேகமாக இருக்கு. நம்மளும் எக்ஸாமுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம், ஆனால் நம்மள யாருமே டாப்புக்கு வரவே இல்லையே.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது ராகுல். இப்படி யார் மேலேயும் சும்மா பழி சுமத்துறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. ஸ்கூல்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் பிரீத்தியோட அம்மாவுக்கு டிசிப்ளின் எவ்வளவு முக்கியம்னு.
<laughs> அட, நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க. நானும் ஆண்டியும் சும்மா கிண்டல் பண்ணோம். ராகுல் சரியாக தான் சொல்கிறான். சரி பிரீத்தி, இப்போ நீ கொஞ்சம் நார்மலாக தான் ஆகேன். நீயும் பூஜா, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு பண்ணோம்.
ராகுலும் ஆண்டியும் சொன்னதை கேட்டுட்டு பூஜாவும் பிரீத்தியும் சிரிச்சாங்க. அப்பதான் பிரீத்தியோட பார்வை தன்னோட ஸ்கூல் மாடிக்கு போச்சு. அவ பார்த்தபோது அவளோட மாம் ஸ்கூல்ல உயரமான பில்டிங் மாடியில நின்னுக்கிட்டு அவளை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரீத்திக்கு இதை பார்த்துட்டு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. ஏன்னா பிரீத்திக்கு தெரியும், அதாவது அவளோட அம்மா மாடிக்கு எப்பவும் போக மாட்டாங்கன்னு. பிரீத்தி அவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு சொன்னா, எப்பா மாம் மேலே என்ன பண்றாங்க? அவங்க இந்த டைம்ல ஆஃபீஸ்ல தானே இருப்பாங்க. பிரீத்தி சொன்னதை கேட்டுட்டு மூணு பேரும் மாடியை பார்த்தாங்க. ஆனா அவங்க பார்த்தபோது அங்க யாருமே கிடையாது. உனக்கு ஏதோ ஏமாற்றம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், மேலே யாருமே இல்லையே. பிரீத்தி பார்த்தபோது அப்போ அங்க யாருமே கிடையாது. அவ என்ன நினைச்சானா ஒருவேளை அது அவளோட பிரம்மையா இருக்கும்னு. பிரீத்தி மறுபடியும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்தா. ஆனா பேசிட்டு இருக்கிற சமயத்துல மறுபடியும் அவளோட பார்வை மாடிக்கு போச்சு. அவ பார்த்தபோது அவளோட மாம் மாடியில நின்னுக்கிட்டு அவளையே முறைச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இதோ வந்துடுறேன். சரி பிரீத்தி, சீக்கிரமா வந்துடு.
பிரீத்தி, நீ ஒன்றும் பிளான் பண்ணி இங்கேருந்து ஓடலையே. நாங்கள் ஒன்று ட்ரீட்டெல்லாம் எதுவும் கேட்க மாட்டோம்.
ஆனா பிரீத்தி ராகுலுக்கும் பூஜாவுக்கும் எந்த பதிலும் சொல்லல. அவ ரொம்ப வேகமா ஸ்கூல் பில்டிங்கை நோக்கி நடந்தா. கொஞ்ச நேரத்துல அவ பில்டிங்கோட மாடிக்கு போய் சேர்ந்துட்டா. அவ பார்த்தபோது அவளோட மாம் பில்டிங் உச்சியில நின்னுட்டு இருந்தாங்க. இத பார்த்துட்டு பிரீத்தி பயந்து போய் சொன்னா, மாம் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க விழுந்துடுவீங்க. ஆனா பிரீத்தி சொன்னதுக்கு அவளுடைய மாம் எந்த பதிலும் சொல்லல. பிரீத்தி அங்கேருந்து தன்னோட மாம் கிட்ட ஓடி வந்தா. ஆனா அவங்க கிட்ட அவ போன உடனே திடீர்னு அவளோட மாமோட முகம் ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. அவங்களோட கண்கள் கருவிழியெல்லாம் வெள்ளையா இருந்தது. அப்புறம் முகமே எப்படி இருந்ததுன்னா ஏதோ கெட்டு போன முகம் மாதிரி இருந்தது. இதை பார்த்ததும் பிரீத்தி அலறி அடிச்சு கத்தினா. அப்புறம் அவ பயத்துல நடு நடுங்கி கேட்டா, யார் நீ?
ஆனா அந்த பயங்கர முகம் கொண்டவ ரொம்பவும் இறுக்கத்தோட பிரீத்தியோட கழுத்தை பிடிச்சா. அவளை மாடியிலிருந்து கீழே தூக்கி வீசினா. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவ உயிரை விட்டுட்டா. கொஞ்ச நேரத்துல அந்த ஸ்கூல் முழுக்க ஒரே குழப்பமாயிடுச்சு. பிரீத்தியோட மாம் ஆஷா குல்கர்னி பிரீத்தியோட பிணத்தை பார்த்துட்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க. ஆண்டி, பூஜா அப்புறம் ராகுலுக்கு இப்ப வரைக்கும் நம்பவே முடியல, அதாவது பிரீத்தி அவங்க கூட இல்லைன்னு. அப்பதான் ஸ்கூலை சேர்ந்த 4 பொண்ணுங்க யாரெல்லாம் ஸ்கூல்ல டாப்பா வந்தாங்களோ ஒவ்வொருத்தரா மாடியிலேருந்து கீழே விழ ஆரம்பிச்சாங்க. இப்போ பிரீத்தியோட இடத்துல 4 பொண்ணுங்களோட பிணம் இருந்தது. கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் வருண் போலீஸ் ஃபோர்ஸை கூட்டிக்கிட்டு அங்க வந்து சேர்ந்தாரு. அப்புறம் பிணங்களை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க பூஜா, ராகுல், ஆண்டி கிட்ட வந்து சொன்னாங்க.
நீங்கள் 3 பேரும் பிரீத்தியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நான் கேள்விப்பட்டேன். சரி, உங்களால் சொல்ல முடியுமா பிரீத்தி எதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டா?
இன்ஸ்பெக்டர் வருண் சொன்னதை கேட்டுட்டு 3 பேரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
இல்லை, பிரீத்தி சூசைடெல்லாம் பண்ணிக்கல. அவ எங்கள் கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருந்தா. திடீர்னு மாடிக்கு போயிட்டா. உங்களுக்கு தெரியுமா, 4 பொண்ணுங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இதே தான் சொல்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மாடிக்கு ஓடிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் என்னோட அறிவு என்ன சொல்லுதுன்னா, இது கண்டிப்பாக சூசைட் தான். ஏன்னா நான் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் செக் பண்ணிட்டேன். சந்தேகப்படுற மாதிரி எந்த ஒரு ஆம்பளையும் எந்த ஒரு பொம்பளையும் தெரியவே இல்லை.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வருண் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆனா ஆண்டி, பூஜா, ராகுலோட மனசு அதை ஒத்துக்க தயாராகவே இல்லை. அவங்க 3 பேரும் ஸ்கூல் ஃபீல்டுல ஒரு மரத்துக்கடியில ரொம்ப நொந்து போய் உக்காந்துருந்தாங்க.
என்னால் இப்போவும் நம்பவே முடியலை. பிரீத்தி நிஜமாக நம்ம கூட இல்லையா? அதுவும் இல்லாமல் அந்த முட்டாள் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு பிரீத்தி சூசைட் பண்ணிக்கிட்டாலாம். என்னால் அதை ஒத்துக்க முடியாது.
அப்பதான் ஆண்டியோட காதுல ஒரு வயசானவரோட குரல் கேட்டுச்சு.
நீ சொல்கிறது ரொம்ப சரிதான்ப்பா கண்ணா. உன்னோட ஃப்ரெண்டு தற்கொலைலாம் பண்ணிக்கல. அவளை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க. யாரோ அவளை கொன்னுட்டாங்க.
3 நண்பர்களும் பார்த்தபோது அவங்க முன்னாடி ஒரு வயசான ஆளு நின்றுட்டு இருந்தாரு. அவர் அவங்கள ரொம்ப மர்மமான முறையில பாத்துக்கிட்டு இருந்தாரு. சரி, உங்களுக்கு எப்படி தெரியும் எங்க ஃப்ரெண்டை யாரோ கொன்னு இருக்காங்கன்னு?
குறைஞ்ச பேருக்கு தான் இந்த விஷயம் தெரியும். பல வருஷங்களுக்கு முன்னாடி நானும் இந்த ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக வேலை பார்த்தேன். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. எப்போ இந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக ஆஷா குல்கர்னி வந்தாரோ அவர் என்னை இந்த ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. எதுக்காக என்னை அனுப்ப மாட்டாங்க? ஏன்னா எனக்கு அந்த பயங்கரமான ராட்சசி பொம்பளையை பற்றி தெரிஞ்சிருச்சு. உண்மை என்னன்னா, அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை அவங்க பொண்ணுக்கு கிடைச்சது. கூடவே ஒன்றும் தெரியாத அந்த 4 குழந்தைகளும் செத்து போச்சு.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இன்னைக்கு 21ஆம் தேதி இந்த நாளில் தான் அவளோட மரணம் நடந்தது. இன்னைக்கு பல வருஷம் கழிச்சு அவ மறுபடியும் எழுந்து மரண ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டா. அவ அந்த ஆஷா குல்கர்னியை சாகடிக்கிற வரைக்கும் கண்டிப்பா அவ இந்த மரண ஆட்டத்தை நிறுத்தவே மாட்டா.
வயசானவர் சொன்னதை கேட்டுட்டு ஆண்டி கோவத்தோட சொன்னான்.
நாங்களே எங்களோட ஃப்ரெண்டை இழந்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே இந்த கிழவன் தேவையில்லாமல் ஏதேதோ பேசிட்டு இருக்காரு. எதுக்காக இவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? நம்ம ஸ்கூலோட பிரின்சிபல் ரொம்பவே நல்லவர். ஒருவேளை இதுதான் விஷயம்னா உண்மையை சொல்லுங்க. சாகரத்துக்கு முன்னாடி உங்க பிரீத்திக்கு அவளோட அம்மா கண்ணுக்கு தெரியலையா?
திடீர்னு அவங்க 3 பேர் மனசுலயும் பேரதிர்வு ஏற்பட்டுச்சு.
உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்களே போய் உங்க கண்ணால பாருங்க. போங்க, இப்பவே போய் பாருங்க. ஆஷா தேவியோட ஆஃபீஸ் அலமாரியில அவ கூட பிறந்த தங்கச்சியோட அஸ்தி கலசம் அங்க இருக்கும். ஆஷா தேவி பல வருஷங்களா அந்த அஸ்தி இருக்கிற கலசத்தை மந்திர தந்திரங்களால கட்டி வச்சு அந்த அலமாரியிலேயே கைது பண்ணி வச்சிருக்கா. இந்த காரணத்தால தான் அவ இன்னமும் உயிரோடவே இருக்கா. போங்க, போய் அந்த கலசத்தை உடைச்சிருங்க. இல்லைன்னா எப்பவும் இப்படிதான் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கும் மரணம் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும்.
வயசானவர் சொன்னதுல உண்மை இருக்கிறது அவங்க 3 பேருக்கும் தெரிஞ்சுது. அவங்க 3 பேரும் நேரா பிரின்சிபலோட ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்க பார்த்தபோது ஆஷா தேவியோட கண்கள்ல கண்ணீரோட சேர்ல உட்காந்துருந்தாங்க. அவங்க 3 பேரும் திடீர்னு ஆஃபீஸ்க்குள்ள வந்ததை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சியாய் சொன்னாங்க, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆனா 3 பேரும் அவங்க கேள்விக்கு பதிலே சொல்லல. ஆனா ஆஷா தேவிக்கு பக்கத்துல இருந்த அந்த அலமாரியை திறந்து அந்த அஸ்தி கலசத்தை வெளியே எடுத்தாங்க. இதை பார்த்துட்டு ஆஷா தேவி கத்தி சொன்னாங்க, அந்த கலசத்தை அங்கேயே வைங்க. ஆனா ஆண்டி அந்த கலசத்தை உடைச்சான். அந்த கலசம் உடைஞ்ச உடனே திடீர்னு அதுல இருந்து ஒரு கருப்பு புகை எழுந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு புகை ஒரு பயங்கரமான பெண் உருவத்தை எடுத்தது. உடனே ஆஷா தேவியோட கழுத்தை அது பிடிச்சது. பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த விஷயத்துக்காக தானே நீ என்ன இந்த ஸ்கூல் பில்டிங் மேல இருந்து தள்ளிவிட்ட. அதாவது நான் ஸ்கூல்ல டாப் வந்தேன்னு நீ உன்னோட சொந்த தங்கச்சியே கொன்னுட்டல. என்ன மன்னிச்சிடு. மாட்டேன், மன்னிப்புக்கு நீ தகுதியானவை இல்ல. ஆனா என் பொண்ணை கொன்னுதான் நீ உன் பழிய தீர்த்துக்கிட்டல. உன்னோட பொண்ணு நீ செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை அனுபவிச்சா. இப்போ இது உன்னோட முறை. இப்படி சொல்லிட்டு அவ ஒரே பிடியில ஆஷா தேவியோட தலைய அவங்க உடம்ப விட்டு தனியாக்கினா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த பயங்கரமான பொம்பளை மறைஞ்சிட்டா. ராகுல், பூஜா, ஆண்டி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி ஆஷா தேவி தன்னோட சொந்த தங்கச்சிய பொறாமனால கொன்னுட்டாங்கன்னு. அப்புறம் இன்னைக்கு பல வருஷங்களுக்கு அப்புறம் அவ தன்னோட பழிய தீர்த்துக்கிட்டான்னு.
அர்ஜுனும் சமீரும் ரெண்டு பேருமே 12th standard students. ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களோட கவனம் படிப்பில் குறைவாகவும் அப்புறம் ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுறதுல அதிகமாகவும் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் மும்பையில் இருக்கிற சென்ட் ஜோன்ஸுங்கிற ஒரு டாப் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு. ஆனால் எக்ஸாம்ஸ் நெருங்கி வந்ததுமே அர்ஜுனும் சமீரும் ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கிளாஸ் டீச்சரான நேஹா மேம் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க.
இப்போ எக்ஸாம் பற்றி டென்ஷன் ஆகிட்டு என்ன பிரயோஜனம்? வருஷம் முழுக்க படிக்காம ஜாலியாக இருந்துட்டீங்க. இப்போ ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஃபெயில் ஆயிடுவீங்க. இப்படி சொல்லிட்டு நேஹா மேம் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டாங்க. அர்ஜுன் பயந்து போய் சமீர் கிட்ட இப்படி சொன்னான்.
அடே சமீர், டீச்சர் சொல்கிறது கரெக்டு தான். நம்ம தான் வருஷம் ஃபுல்லாக எதுவுமே படிக்கலையே. நம்ம ஃபெயில் ஆக போகிறது உறுதி. எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குடா. வீட்டிலேருந்து என்னை வெளியே துரத்திடுவாங்க. அப்போ எங்கள் அப்பா மட்டும் என்ன, நல்லா அடி கொடுத்து வீட்டை விட்டு துரத்தி விட்ருவாங்க. இந்த டென்ஷனில் சாப்பாடே உள்ளே இறங்க மாட்டேங்குது. நம்ம ஃபெயில் ஆனோன்னா நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த கிளாஸ் ப்ரொமோட் ஆயிடுவாங்க. அது நமக்கு பெரிய இன்சல்ட் ஆயிரும். எனக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு 2 மாதம் முன்னாடியே நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தா இந்நேரம் இவ்வளோ டென்ஷன் தேவையில்ல. உங்களுக்கு வேணும்னா என்னால் உதவி செய்ய முடியும். நீங்கள் பேசுனதை நான் ரொம்ப நேரமாக கேட்டுட்ருக்கேன். உங்களால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க, எப்படி பண்ணுவீங்க? 12th கிளாஸோட கொஸ்டின் பேப்பர் எங்கே வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுதான் சீக்ரெட் பிளேஸில் இருக்குமே. இந்த ஸ்கூலில் நடக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லாவே தெரியும். என் கண்ணு முன்னாடியே ஸ்கூலோட இன்னொரு பில்டிங்கில் ரூம் நம்பர் 3ல் 12th question paper வச்சாங்க. அந்த ரூமை தான் லாக் பண்ணியிருப்பாங்களே. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமரா வேறு வச்சுருக்காங்களே. என்கிட்ட அந்த ரூமோட இன்னொரு சாவி இருக்குது. சிசிடிவி கேமரா 2-3 நாளாக வேலை செய்யலை.
ராம்லால் சொன்னதை கேட்டு அர்ஜுன் கொஞ்சம் யோசிச்சு இப்படி சொன்னான்.
ஆனால் நீங்கள் ஏன் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் ஒன்றும் உங்களுக்கு ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணல. அந்த கொஸ்டின் பேப்பர்ஸோட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. காப்பியை ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துட்டு அதுலேருந்து நீங்கள் காசு பார்க்க போகிறீங்களா? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? உனக்கு கிடைக்குதா மட்டும் பாரு. சொல்லு, உனக்கு வேணுமா வேணாமா?
ராம்லால் சொன்னதை கேட்டு சமீர் அப்புறம் அர்ஜுன் ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
சரி, நான் ரெடி.
ராம்லால் ரொம்பவே ஜாகிரதையா அந்த ரெண்டு சாவியும் அர்ஜுனோட கையில கொடுத்தான்.
கேளுங்க, நைட்டு 12 மணிக்குள்ளே இந்த வேலையை செஞ்சிடணும். இதில் ஒரு கீ ஸ்கூல் மெயின் கேட்டோடது. காலையில் 2 சாவியும் என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும்.
இப்படி சொல்லிட்டு ராம்லால் அங்கேருந்து போயிட்டான். ராத்திரி 11:30 மணி ஆயிடுச்சு. சமீர் தன்னோட வீட்டுக்கு வெளியில அவனோட சைக்கிளில் உட்காந்து அர்ஜுன் வரத்துக்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தான். அப்போதான் அவனுக்கு இருட்டுல தூரத்திலிருந்து அர்ஜுன் வரது தென்பட்டது.
போ போ போ, சீக்கிரம் போ. நான் 2 மணி நேரமாக உனக்கு காத்துட்டு இருக்கேன், நீ தான் லேட்டு. எங்கள் அப்பா தூங்குறது தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சீக்கிரம் போ.
கொஞ்ச நேரத்திலே ரெண்டு பேரும் ஸ்கூல் கேட் கிட்ட வந்துட்டாங்க. நாலாம் பக்கமும் ஒரே அமைதியா இருந்தது. பலமா காத்தும் வீசிட்டு இருந்தது. அந்த ராத்திரி இருட்டுல ஸ்கூல் பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருந்தது. அர்ஜுன் ஸ்கூல் மெயின் கேட்டை திறந்துட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட டார்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்கூலுக்குள்ள வந்துட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே மெதுவாக ஜாக்கிரதையாக அடியோட அடி வச்சுக்கிட்டு செகண்ட் ஃப்ளோர் படிகளை ஏறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் திடீர்னு சமீருக்கு யாரோ ஒரு பையனோட வலியுள்ள குரல் கேட்டது.
நீ கேட்டியா? மேலே யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அடே நீ வேற, அதெல்லாம் எதுவும் இல்லை. சீக்கிரம் போ, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வேற போகணும். ராத்திரிக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணி முடிக்கணும்.
கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் ரூம் நம்பர் 3 கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா ஏனே தெரியல, சமீரோட மனசுல ஏதோ தெரியாத பயம் ஏற்பட்டது. அர்ஜுன் அந்த ரூம் நம்பர் 3யோட பூட்டை திறந்துட்டான்.
வா, உள்ளே போயிட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்.
அர்ஜுன் இப்படி சொன்னதுமே திடீர்னு அவங்க எதிரில இருந்து ஒரு கருப்பு நிழல் வேகமா போயிடுச்சு. அப்புறம் அது அந்த ரூம் நம்பர் 3 கிட்ட இருக்கிற ரூம் நம்பர் 2க்குள்ள புகுந்துருச்சு. அந்த ரூம் கதவுக்கு ரொம்பவே துருப்பிடிச்ச ஒரு பெரிய பூட்டு போட்டிருந்தது. ரெண்டு பேரும் அவங்களோட டார்ச்சோட வெளிச்சத்துல அந்த நிழலை ரொம்ப தெளிவா பார்த்துருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்துட்டாங்க.
யாரோ உள்ளே இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா.
அந்த நிழலை பார்த்ததுமே அர்ஜுன் கூட ரொம்பவே பயந்து போயிட்டான். ஆனா என்ன நடந்தாலும் சரி, அவன் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு மட்டும் நினைச்சான். அர்ஜுன் சமீர் கிட்ட ஏதோ சொல்லதான் போனான். ஆனா அப்போதான் திடீர்னு அந்த ரூம் நம்பர் 2ஓட பூட்டு தானாவே திறக்கிறத பார்த்தான். அப்புறம் பலமா காத்து வீசினதுனால அதோட கதவும் திறந்துருச்சு. அந்த ரூமு வெளிச்சத்துல ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறம் சாதாரணமா மாறிடுச்சு. அந்த ரூம் நம்பர் 2ல குழந்தைங்க படிக்கிற சத்தம் கேட்டது. இதை பார்த்து அர்ஜுன் கதி கலங்கி போயிட்டான். அவன் உடனே சமீர் கிட்ட இப்படி சொன்னான்.
நீ கரெக்டாக தான்டா சொல்கிற. இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா. வாடா, இங்கிருந்து சீக்கிரம் ஓடி போயிடுவோம். நம்ம உயிரோடு இருந்தால் போதும்.
இப்படி சொல்லிட்டு சமீரும் அர்ஜுனும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அதிசயம் என்னன்னா, அவங்க இப்படி ஓடிக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் ரூம் நம்பர் 2 கிட்டேயே வந்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம் நம்பர் 2க்குள்ளேயே இழுக்கப்படுறத உணர்ந்தாங்க. ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி அவங்கள அந்த ரூம் நம்பர் 2க்குள்ளே இழுத்துட்டு போற மாதிரி இருந்தது. சில வினாடிகள்லேயே அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம் நம்பர் 2க்குள்ளே இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே ஷாக்டா அங்கே இருக்கிற விஷயத்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிரில் ரூம் நம்பர் 2ஓட கிளாஸ் பசங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ குரல் கேட்டது.
நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரொஃபஸர் பக்ஷியோட கிளாஸில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அர்ஜுன் அப்புறம் சமீர் ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேரும் பயந்து சத்தமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க எதிரில் ரொம்பவே கொடூரமான மூஞ்சி இருக்கிற ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அவனோட மூஞ்சியிலிருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்தது. அவன் பயங்கரமா இப்படி சொன்னான்.
நீங்கள் என்னோட கேள்விக்கு பதிலே தரல. நீங்கள் இங்கே ஏன் வந்தீங்கன்னு சொல்லலைன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். சொல்லுங்க, என் கிளாஸில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சமீர் ரொம்பவே பயந்து போய் நடுநடுங்கிக்கிட்டே இப்படி சொன்னான்.
எங்களை இங்கிருந்து போக விடுங்க. கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
சமீர் இப்படி சொன்னதுமே அந்த பயங்கரமான மூஞ்சி இருக்கிற ஆளு திடீர்னு சமீரோட கழுத்தை பிடிச்சிக்கிட்டான்.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா கொஸ்டின் பேப்பரை திருடலான்னு திட்டம் போட்டு நீ இங்கே வந்திருப்ப.
இப்படி சொல்லிட்டு சமீரோட கழுத்தை பிடிச்சிக்கிட்டே அவனோட தலையை இறக்கமே இல்லாம பிளாக் போர்டுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே சமீர் இறந்து போய் கீழே விழுந்துட்டான். அர்ஜுன் முழு வேகத்தோட அங்கிருந்து ஓடினான். ஆனா ஓடி போய் மறுபடியும் அங்கேயே வந்துட்டு இருந்தான். அர்ஜுனுக்கு என்ன நடக்குதுன்னு புரியவே இல்லை. கடைசியா அர்ஜுன் பயந்து போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து குதிச்சு கீழே விழுந்துட்டான். அடுத்த நாள் எல்லாருமே அர்ஜுன் மயங்கி இருக்கிறத பார்த்தாங்க. அப்புறம் சமீரோட பணம் ரூம் நம்பர் 2 கிட்ட கிடைச்சது. அர்ஜுன் ஸ்கூல் பிரின்சிபல் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டான். பியூன் ராம்லால அரெஸ்ட் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மிஸ்டர் பக்ஷின்ற ரொம்பவே ஸ்ட்ரிக்டான டீச்சர் அந்த ஸ்கூல்ல டீச்சராக இருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு அந்த கிளாஸ் ரூமோட கூரை விழுந்துட்டதால மிஸ்டர் பக்ஷி அங்கேயே இறந்துட்டாரு. எல்லா ராத்திரியும் சரியா 12 மணிக்கு அந்த கிளாஸ் உயிரோட வரும்ன்ட்டு இன்னைக்கும் சொல்லிக்கிறாங்க.